My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது சேமிப்பு யாரிடம்? இது ஒரு கேள்வியாகவே இருக்குது. இது வந்து ஒரு சின்னதாக ஒரு அனலைஸ் பண்ணி தான் நான் இதை பற்றி போடுறேன். அதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ ஒன்று போடுறேன். ஏன் இது முக்கியம் அப்படின்னும் போது, யார்கிட்ட பணம் இருக்கணும், கணவன்கிட்டயா மனைவிக்கிட்டேயா? இந்த பிரச்சனை நிறைய பேர்கிட்ட மனசில் இருக்குது. பல பிரச்சனைகளுக்கு நடுவில் பலருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு அப்புறம் இந்த வீடியோவை நான் போடுறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னுடைய ஒரு சில நண்பர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க, என்னுடைய அனைத்து பணத்தையும் என் மனைவியிடம் கொடுத்து விடுவேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். எனக்கும் என் வீட்டுக்கார்ட்ட நான் பணத்தை கொடுத்துருவேன், அவர் என்ன செய்கிறாரோ செய்யட்டும், நான் அதை பற்றி ஒன்றும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மனைவி. இந்த இரண்டு பேருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னாக்கா, சாதாரணமாக இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த பிரச்சனைகளும் வரப்போவது இல்லை, இது உண்மை. எனக்கும் என் மனைவிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின் போது நான் வந்து என்னுடைய பணம் என்னது, உன்னுடைய பணம் உன்னதுன்ற அந்த பாகுபாடு இல்லாமல் இருக்கணும். ஆனால் இருவருமே இன்றைக்கு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இன்றைக்கி இந்த இருவருமே சம்பாதிக்கக்கூடிய நேரத்தில் அதில் செலவுகளும் இருவருக்கும் இருக்குது, பல பிரச்சனைகள் நமக்குள்ளே இருக்குது, அதுவும் புரிஞ்சுக்கணும். இப்படி எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகிடுது, குழந்த பிறந்துடுது, அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை, எலக்ட்ரிக் பில்லு போல் மளிகை, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய பணத்தை நீ என்ன செய்கிற, இதெல்லாம் எடுத்துக்கிற, நான் என்னுடைய பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றை உன்னுடைய பணத்தை செலவு பண்ணு, என்னுடைய பணத்தை சேவிங் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்வது. அதாவது ஆண் செலவு பணம் சம்பாதிச்ச பணத்தை சேவ் பண்ணுவார், பெண்ணுடைய பணத்தை செலவு பண்ணுவாங்க. ஒரு சில வீடுகளில் பெண்கள் சேவ் பண்ணுவாங்க, ஆண்கள் அந்த பணத்தை வீட்டு வாடகை எல்லாத்தையும் கொடுப்பாரு. இப்படி ஒரு வாழ்க்கை ஒன்று வாழ்ந்துட்டுருக்காங்க. அதில் என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, இருவருக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து பிரியக்கூடிய சூழ்நிலைன்னு ஒன்று வரும். எல்லாருக்குமே இல்லை, ஏதோ ஒருத்தங்க ரெண்டு பேருக்கு வருது. அந்த ஒரு சிலரில் பிரச்சனைகள் என்ன ஆகுதுன்னா, என்னுடைய பணத்தை ஃபுல்லாக அவர் எடுத்துக்கிட்டாரு, அல்லது என் மனைவி எடுத்துக்கிட்டா, நான் இப்போ வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வந்துட்டேன் அப்படின்னு ஒரு சில சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. என்னென்னா, நிறைய பேர் நம்ம சொல்கிறத நம்ம என்னுடைய வாழ்க்கை, நான் என் மனைவி எனக்கு நல்லவ, என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான் அப்படின்னு நானோ, அல்லது என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான்னு அவளோ நினைக்கிறது கிடையாது, இயல்பு. ஆனால் அப்படி பிரியக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துவிட்டால் அடுத்தவங்களுடைய வாழ்க்கை பாதிக்குது. அதனால் உங்களுடைய அனைத்து செலவுகளையும் உங்களுடைய மட்டும் நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வச்சு அதை உங்களுடைய வருமானத்தில் அதை ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ வீட்டு வாடகை, எலக்ட்ரிக் பில்லு எல்லாம் சேர்த்து ஒரு 20,000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய வீட்டுக்காரர் 50,000 ரூபா சம்பாதிக்கலாம், நீங்கள் 40,000 ரூபா சம்பாதிக்கலாம். ஆனால் அது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் இந்த 20,000 ரூபாயை ஆளுக்கு 10,000 கொடுத்து அதை சரி பண்ணிக்கிறீங்க. மிச்ச பணத்தை உங்களுடைய தனிப்பட்ட பேங்க்லேயோ அல்லது சேவிங்ஸில் எதுலேயோ நீங்கள் அதை சேர்க்கலாம். இல்லை வீடு வாங்குறதோ நிலம் வாங்குறதோ ஏதோ கூடிய தனிப்பட்ட விருப்பம், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு எல்லாத்தையுமே அவங்க ஒருத்தவங்க கையில் கொடுத்துட்டு, சேவிங்ஸை ஒருத்தவங்க கையில் கொடுத்துட்டு செலவை இன்னொருத்தவங்க வச்சுக்கிறது இவ்வளோ மடத்தனமானது வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இன்னும் சேவிங்ஸை தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி சேவிங்ஸு கம்பல்சரி இருந்தே ஆக வேண்டும். இதுதான் உண்மை. இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைன்னா உங்களுடைய பிற்கால வாழ்க்கையில் நீங்கள் போடக்கூடிய ஒரு சில இம்சைகளை பார்த்து தான் இது வார்த்தை சொல்கிறேன். ஓகே, thank you my dears. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கம்பல்சரி அழுத்துங்க. Thank you.